பிரதிபலனை வாங்குவதற்காகத்தான் அவர் அமர்ந்த விதம், அமர்த்தப்பட்ட விதம், நடந்த விதம், நடத்தப்பட்ட விதம் எப்படி இருந்தது, விமர்சனத்துக்கு உள்ளானது என்பதை நாட்டு மக்கள் நன்கு அறிவார்கள். கூட்டணிங்கிறது ஒரு பெர்செப்ஷனை ஏற்படுத்தணும். மக்கள் மனங்களை வென்றெடுக்கிற மாதிரி ஒரு இயல்பான கூட்டணியா ஏற்படுத்தப்படணும். தலைவர்களுக்கு மட்டுமல்ல, தொண்டர்களுக்குமான இணைப்பு பிணைப்பாக வேண்டும். கட்டாயத்தின் பேரிலேயோ நெருக்கடிக்குள்ளாக்கப்பட்டோ திணித்தோ வலுக்கட்டாயமாக மாற்றியோ கூட்டணி அமைப்பது அப்படிங்கிறது கூட்டணி அமைக்கிற எந்த கட்சிக்கும் நல்லதல்ல.
சரி சார், இறுதியா ஒரு கேள்வி என்ன அப்படின்னா, ஒருவேளை OPS அவர்கள் வந்து இந்த கூட்டணியில தொடர்றது வந்து எடப்பாடி விரும்பல அப்படின்னா, OPS அவர்களுடைய அடுத்த ஆப்ஷனாக தவெக போன்ற கட்சிகளுக்கு வந்து கூட்டணி சேர்றது அந்த மாதிரி ஏதாவது ஒரு பிளான் இருக்கா?
கூட்டணிக்குள் வரக்கூடாது என்று பழனிசாமி நிபந்தனை விதித்தாலோ, அதிமுகவிற்குள் அவர் வரக்கூடாது என்று அவர் எண்ணத்தில் கருதினாலும் பழனிசாமியின் இருப்பை கேள்விக்குறியாக்குகிற அத்தனை வேலைகளையும் புரட்சி தலைவியினுடைய அரசியல் வாரிசாக ஐயா OPS செயல்படுத்துவார். அதற்காக அனைத்து தொண்டர்களும் அவர் பின்னால் பயணிப்பார்.
சோ அதற்காக தாவேகாவோடையும் கூட்டணி போக தயாரா இருக்கீங்க.
அரசியலில் தவிர்க்க முடியாத சூழ்நிலைகளை நாம் தவிர்த்துவிட்டு போக முடியாது.